அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான தட்சிணாயன காலம், விசுவ வசு வருடம் மார்கழி மாதம் ஐந்தாம் தேதி, அதாவது இருபது பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு டிசம்பர் மாதம் சனிக்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் சிம்மத்துடைய சாதகம் பாதகம், நீங்க செய்ய வேண்டியது செய்யக்கூடாது. எல்லாத்துக்கும் மேல இந்த நாள் நமக்கு நல்லதா இருக்கிறதுக்கு எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும், எல்லாத்துக்கும் மேல இன்னைக்கு நமக்கு எந்த தெய்வத்துடைய அனுகிரகம் இருந்தா நல்லா இருக்கும், இதை தாங்க தெரிஞ்சுக்க போறோம். நாளும் பொழுதும் நல்லதாக இருந்தாக்க இன்னைக்கு என்னடா என்ன அப்படின்னு விட்டுடலாம். ஏதாவது கொஞ்சம் நமக்கு பாதிப்பு தரக்கூடிய வகையில இருந்துட்டா என்ன பண்றது, கொஞ்சம் முன்னெச்சரிக்கையா தெரிஞ்சுப்போமா? ஸோ அந்த வகையில இந்த நாள் பொதுவாகவே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கிரகத்திற்கு சொந்தமானது. அந்த வகையில நவகிரகங்களே ரொம்ப வலிமையான கிரகம்னு சொல்லக்கூடிய சனீஸ்வர பகவானுக்கு உரிய நாளான இந்த நன்னாள்ல சனிக்கிழமை அப்படிங்கிறதுனால நீங்க கட்டாயம் சனீஸ்வர பகவானை வழிபாடு பண்ணுங்க. இவரை நம்ம வழிபாடு செய்யறதுனால என்ன நடக்கும் தெரியுமா? சங்கடங்களை போக்கக்கூடிய வகையில சில மாற்றங்கள் நிகழும். நம்ம எல்லாரும் என்ன சொல்றோம், இப்பா ரொம்ப சங்கடமா இருக்குப்பா, என்ன பண்றேனே தெரியலப்பா, வாழ்க்கை ஒரு மாதிரி கஷ்டமா இருக்குப்பா அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? இதுல பெரும்பாலும் பாதிப்பு அப்படிங்கிறது சுகவாசிகளாக இல்லாத ராசின்னு பார்த்தோம்னாக்கா சிம்ம ராசி தான். என்னதான் வந்து பேரு புகழ் சொத்து பத்துன்னு என்ன இருந்தாலும் இவங்களால ஒரு நாளும் நிம்மதியா இருக்க முடியறதில்ல. தனக்கான வாழ்க்கையை வாழ்ந்தா இவங்க நிம்மதியா இருக்கலாம். ஆனா மற்றவங்களுக்கும் சேர்ந்து உழைக்கிறதுனால இவங்களுக்கு எப்பவுமே சங்கடங்கள் அப்படிங்கிறது அடுத்தடுத்து இருந்துகிட்டே தான் இருக்கும். அந்த வகையில அந்த சங்கடத்தை போக்குறதுக்கு இன்னைக்கு சனிக்கிழமை எப்படி பயன்படும் பார்க்கலாமா? சனிக்கிழமை சனீஸ்வர பகவானுக்கு உரிய நாளா? இது நம்ம எல்லாருக்கும் தெரியும். இது மட்டும் இல்லைங்க, இந்த நாள்ல இன்னும் ஒரு சில தெய்வங்களை வழிபாடு செய்ய சனீஸ்வர பகவானுடைய பாதிப்புலேருந்து கூட நம்ம பாதுகாத்துக்க முடியும். ஸோ இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த இந்த சனிக்கிழமையில விநாயகர் பெருமானையும் ஆஞ்சநேய பெருமானையும் வழிபாடு செய்ய சனி பகவானுடைய அனுகிரகத்தை பெற முடியும். புரியுதுங்களா? பாதிப்புகளிலிருந்து விடுபட முடியும். நம்முடைய அனைத்து சங்கடங்களும் நீங்கும். அவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த நன்னாளில் இவங்களை எப்படி வழிபாடு செய்யணும்? இப்போ சனீஸ்வர பகவான்னா யாருங்க? நம்முடைய பலவிதமான கஷ்டங்களுக்கு காரணம்னு சொல்லிடுறோம். ஆனால் நம்ம செய்யக்கூடிய கர்ம வினைகளுக்கு தகுந்தாற் போல தான் நமக்கு வந்து பலன் தருவார். கஷ்டப்படுறோம் கஷ்டப்படுறோம் அப்படின்னாக்க தெரிஞ்சோ தெரியாமலோ நம்மளோ நம்முடைய முன்னோர்களோ ஏதாவது பாவ கணக்கு நமக்கு வந்திருக்கும், ஓகேங்களா? அதற்கேற்ற பலன் நம்ம தீர்க்க தான் இந்த பிறவியை நம்ம எடுத்திருக்கோம். ஸோ அந்த வகையில் உடைய வாழ்க்கையே தலைகீழாக மாறக்கூடிய அமைப்பில் கூட இவரால் வேலை பார்க்க முடியும். இப்போ கஷ்டம் வருது அப்படின்னா கடவுளே எப்படியாவது சரி பண்ணி கொடு, இல்லை சமாளிக்கிறதுக்கு தெம்பையாவது கொடுன்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த சனீஸ்வர பகவான் தரக்கூடிய பாதிப்புகள்லேருந்து நம்மளை தற்காத்துக்கிறதுக்கான வழிமுறை தான் இந்த தெய்வ வழிபாடு.
இன்னைக்கு அதிகாலை எழுந்து சுத்தமாக குளிச்சு முடிச்சுட்டு வீட்டில் கூடிய பூஜை அறையில் சுத்தம் பண்ணி வீட்டில் கூடிய தெய்வ படங்களுக்கு அலங்காரம் பண்ணி அதுக்கப்புறமா தீபம் ஏற்றி வழிபாடை முடிச்சுட்டு உங்களால் முடிஞ்சால் பக்கத்தில் இருக்கக்கூடிய நவகிரகங்களை விட்டுவிட்டு சனீஸ்வர பகவானுக்கு எள்ளெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய இந்த சனிக்கிழமையில உண்ணாமல், அதாவது விரதம் இருக்க முடிஞ்சால் சிறப்புங்க. இன்றைய தினத்தில் நீங்கள் சமைக்கக்கூடிய சாப்பாட்டை எச்சில் படுறதுக்கு முன்னாடி காகத்திற்கு எடுத்து வச்சு காகத்திற்கு உணவு கொடுக்க சனீஸ்வர பகவானுடைய அருளை பெற முடியும். இதோட இன்னைக்கு மாலை நேரம் ஆறு மணிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய விநாயகர் பெருமானுடைய ஆலயத்துக்கு போயிட்டு இரண்டு தேங்காய் எண்ணெய் தீபத்தை ஏற்றி வச்சு வழிபாடு செய்யுங்க. அதே போல் ஆஞ்சநேய பெருமானுக்குமே இரண்டு நெய் தீபத்தை ஏற்றி வச்சு வழிபாடு பண்ணுங்க. அடுத்ததான் நவகிரகங்களை விற்றக்கூடிய சனீஸ்வர பகவானுக்கு இரண்டு நல்லெண்ணெய் தீபம். அதாவது ஞாபகம் வச்சுக்கோங்க, சனீஸ்வர பகவானுக்கு எள்ளெண்ணெய் தீபம், ஆஞ்சநேய பெருமானுக்கு நெய் தீபம், விநாயகர் பெருமானுக்கு இரண்டு தேங்காய் எண்ணெயில் தீபம். இது எல்லாமே தீபங்கள் அப்படின்றது அகல் விளக்கில் ஏற்றிக்கோங்க, புதுசாக வாங்கிக்கோங்க, சரிங்களா? இதோட மட்டும் இல்லாமல் சனீஸ்வர பகவானுக்கு உரிய உகந்த கருப்பு எள்ளால் செய்யப்பட்ட எள்ளுருண்டையை நெய்வேத்தியமாக வச்சு வழிபாடு செஞ்சுட்டு அங்கே வரக்கூடிய பக்தர்களுக்கு தானமாக கொடுங்க. இதன் காரணமாக சனீஸ்வர பகவானால் ஏற்படக்கூடிய சங்கடங்கள் அனைத்தும் தீரும். கஷ்டமில்லாத வாழ்க்கை யாருக்கெல்லாம் அமையணும்னு ஆசை இருக்கோ அவங்க இதை கண்டிப்பாக பண்ணுங்க. அது மட்டும் இல்லை, வெற்றிகள் உண்டு. விநாயகர் பெருமானும் ஆஞ்சநேய பெருமானும் வெற்றிகளை தரக்கூடியவங்க. ஸோ இந்த இரண்டு தெய்வங்களும் இன்றைக்கி மனசார முழு மனதோட வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாமே காணாமல் போகும். என்னங்க சிம்ம ராசிக்காரங்களே, உங்களுக்கு உங்களுடைய கஷ்டங்கள் மறைவதற்கான ஒரு வழியை சொல்லியாச்சு. இதோட இந்த நாளில் மறக்காமல் கோயிலுக்கு போய் தான் வந்து எள்ளுருண்டை வாங்கி கொடுக்கணும் அப்படிலாம் கிடையாது. நீ எங்கே இருந்தாலும் சரி ஒரு ரெண்டு பாக்கெட் எள்ளுருண்டை வாங்கிக்கோங்க, தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் கொடுங்க. சரிங்க, உங்களுக்கு எல்லாருக்கும் ஆஞ்சநேய பெருமானையும் விநாயகர் பெருமானையும் பிடிக்கும்னு நினச்சா கமெண்ட் பாக்ஸில் ஓம் ஆஞ்சநேய பெருமானை போற்றி போற்றி, ஓம் விநாயகர் பெருமானை போற்றி போற்றி, இன்னையிலேருந்து என்னுடைய கஷ்டங்கள்லாம் விலகுவதற்கு வழிகாட்டுங்க அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்க. கண்டிப்பாக நடக்கும். சரிங்களா? ச சிம்மராசி, இன்றைய பொழுது உங்களுக்கு பயணங்களால் பயனடைவீங்க. பழைய கடனை தீர்க்க முயற்சி செய்வீங்க. தாயாருக்கு மருத்துவ செலவு குறையும். பண பற்றாக்குறையை சமாளிப்பீங்க. உங்கள் தேவைக்கேற்ற பண வரவே இருக்கும். வியாபாரத்தில் சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய ஆண்கள் பெண்கள் சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ அதிரடியால் சலுகைகள் மூலம் லாபம் அடைவீங்க. உத்தியோகத்தில் சூழ்ச்சிகளை முறியடிப்பீங்க. உழைப்பால் உயர்வை காணக்கூடிய ஒரு அற்புதமான நாள்னு சொல்லலாம். முக்கிய முடிவுகளை எடுப்பீங்க. தேவையற்ற குழப்பங்கள் நீங்குது. உறவுக்காருடைய வருகையினால் ஒரு சிலருக்கு தேவையற்ற பிரச்சனைகளும் வரும். ஸோ உறவுக்காரங்கிட்ட பார்த்தாவே கொஞ்சம் பொறுமையை கடைப்பிடிங்க. ஒரு சிலருக்கு தெய்வீக பணிகளில் ஈடுபடக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். உங்களுக்கு கீழே வேலை பார்க்கக்கூடிய பணியாட்கள்கிட்ட நல்ல ஒத்துழைப்பும் இருக்கும். கூடவே இன்றைய தினத்தில் வாராத கடன் இன்னைக்கு வந்து உங்களுக்கு வந்து சேரும். கொடுத்த பணம் கேட்டு கேட்டு பார்த்தோம்பா, கடனாக தான் கேட்டான், பெருசாக நான் வட்டிலாம் கூட கேட்கல, என் அசலாக கொடுத்தா போதும் அப்படின்னு கேட்டேன்ப்பா அப்படின்னு சொல்லி கூட கிடைக்காத பணம் இன்னைக்கு வரும். அதுபோல் வெளிநபர்கள்ட்ட எச்சரிக்கையாக இருக்கணும். பிள்ளைகளுடைய வேலைக்காக வெளிநாடு போவாங்க. உணவு விஷயங்களில் கட்டுப்பாடு தேவை. வீண் செலவுகளை குறைப்பீங்க. புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் வெற்றி அடையும். குடும்பத்தில் ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுப்பீங்க. உடல்நலமும் நல்லா தான் இருக்குது. வேற்று மதம் சார்ந்தவங்க உதவி செய்வாங்க. கடனில் ஒரு பகுதியை அடைப்பீங்க. எதிர்பாராத சந்திப்பு நிகழும் விரும்பியவங்களுடைய. அதே போல் நவீன தொழில்நுட்பத்தை தொழிலில் புகுத்துவீங்க. புதியவருடைய நட்பு உங்களுக்கு உற்சாகத்தை கொடுக்கும். தாய் வழி உறவுகளால் மதிக்கப்படுவீங்க. தொழில் செய்கிறவங்க இல்லை வந்து வியாபாரம் பார்க்குறவங்க கடையை வந்து விளம்பரத்தால் மக்களுக்கு பிரபலப்படுத்துவீங்க. வியாபாரத்தில் போட்டிகள் குறையும். அதிக லாபத்தையும் ஈட்டுவீங்க. பங்கு சந்தையில் இருக்கிறவங்களுக்கு லாபம் பெறுவீங்க. வேலையாட்கள்கிட்ட கனிவாக பேசி வேலை வாங்குவீங்க. சமுதாயத்தில் உங்களுடைய செல்வாக்கு உயருதுங்க. உத்தியோகத்தில் உங்களுடைய திறமைகள் வெளிப்படும். மதிப்பு கூடும், மரியாதை கூடும். வெளி வட்டாரங்களில் வாக்குவாதம் பண்ணாதீங்க. அதே போல் கூட பிறந்தவங்க ஒத்துழைப்பாக இருப்பாங்க. உறவுக்காரங்க வீடு தேடி வருவாங்க. வண்டி வாகனம் கொஞ்சம் பராமரிப்பு செலவு இன்னைக்கு இருக்குங்க. பிள்ளைகள் வந்து வெளியூருக்கு போவாங்க. இளைஞர்களுக்கு திருமண முயற்சிகள் தாமதமாகும். இதோட உத்தியோகத்தில் நீண்ட நாட்களாக ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு தயங்கிட்டே இருந்தீங்க. தைரியமாக இன்னைக்கு முக்கியமான முடிவுகள் எடுப்பீங்க. அதே போல் படிக்கூடிய மாணவர்கள் விளையாட்டு போட்டிகளில் பரிசுகளை பெறுவீங்க. அப்புறம் பெற்றோர்களுக்கு, சிம்மராசி பெற்றோர்களுக்கு மகனுக்கோ மகளுக்கோ நல்ல வரன் அமையும். விற்பனையாளர்கள், அதாவது சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவாக இருந்தீங்கன்னாக்கா விற்பனை கூடும். பெண்களை பொறுத்த வரைக்கும் பகுதி நேரத்துக்கு வேலைக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவிக்கிடையே விட் மனம் விட்டு பேச போகிறீங்க. வீட்டை வந்து அழகுபடுத்த பொருட்களை வாங்குவீங்க. வியாபாரத்தில் புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். உத்தியோகத்தில் உங்களுடைய வேலையை சீக்கிரம் முடிச்சுப்பீங்க. சுப நிகழ்ச்சியில் கலந்து கொள்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய நிர்வாகத்திறன், பேச்சு திறன்லாம் இன்னைக்கு அதிகமாகுங்க. உத்தியோகத்திலுமே எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். உயர் அதிகாரிங்க உங்களுக்கு சில பொறுப்புகளை ஒப்படைப்பாங்க. தொழில் மந்தம் நீங்குது. கணவருடைய கருத்து கேட்கறது இன்னைக்கு நல்லதுங்க. பொறுப்புகள் தேடி வரும். உடல் உபாதைகளுமே நீங்குது. வெளியூர் செல்லக்கூடிய திட்டங்கள் இன்னைக்கு மாறுங்க. விளையாட்டுத்துறைகளில் வெற்றிகள் குவியும். எல்லாத்துக்கும் மேலே இன்னைக்கு கடவுள் நம்பிக்கை அதிகமாகும். கூடவே பூர்வீக சொத்துக்களால் பண வரவு இருக்குது. உங்களுடைய பிள்ளைகளுமே சொல்படி நடந்துப்பாங்க. எதிரிகள் தொலைஞ்சு போவாங்க. அவங்களுடைய தொல்லைகள்லாம் அடங்கி போகும். சிம்மராசி ஆண்களாக இருந்தாக்க, அதாவது உங்களுடைய மனைவி கிட்ட பாசம் அதிகமாக பார்ப்பீங்க. அதே சிம்மராசி பெண்களாக இருந்தால் கணவர்கிட்ட அதிகமாக பாசத்தை உணர்வீங்க. பெண்களுக்கு நன்மை உண்டாகக்கூடிய நாளுங்க. பண நெருக்கடி குறையுது. உங்களுடைய மனசு வந்து இன்றைக்கி அமைதியாகும். பூர்வீக சொத்து பிரச்சனைக்கு தீர்வு காண்பீங்க. சிலர் உங்களுக்கு உதவி செய்வாங்க. வியாபாரம், தொழிலாக இருக்கட்டும், உத்தியோகமாக இருக்கட்டும், எல்லா விதங்களுமே உங்களுடைய வயதுக்கேற்றார் போல், உங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு தகுந்தாற் போல் இன்றைக்கி நாள் சிறப்பாக இருக்குங்க. அதே போல் வீட்டில் இருக்கக்கூடிய அடிப்படை வசதிகளை மேம்படுத்துவீங்க.
குடும்பத்தோட சுப நிகழ்ச்சிகள் கலந்துக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆடை ஆபரண சேர்க்கைக்கு வாய்ப்பு இருக்குது. பால்ய நண்பர்களுடைய சந்திப்பு இருக்குது. அது இன்னைக்கு உங்களுக்கு சந்தோஷத்தை மேம்படுத்துங்க. எல்லாத்துக்கும் மேலே எதிர்பாராத இடத்துல இருந்து பணவரவு இருக்குது. குடும்பத்தோடைய விருப்பங்களை உடனுக்குடன் நிறைவேற்றி கொடுப்பீங்க. நினச்ச காரியங்களை தங்கு தடை இல்லாமல் நிறைவேற்றுவீங்க. புதிய முயற்சிகளுக்கு உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். வீண் அலைச்சல் குறையுது. எல்லா விதங்களும் மேம்பாடு இருக்குது. எந்த பிரச்சனைனாலும் இன்னைக்கு சமாளிக்கக்கூடிய மனப்பக்குவம் தைரியம்லாம் இன்னைக்கு பிறக்குதுங்க. மேலும் இன்னைக்கு மனசில் உற்சாகம் குடிக்கொள்ளும். மதிப்பு மரியாதை உயரும். அயல்நாட்டில் இருக்கக்கூடிய நிறுவனங்கள்லேருந்து வேலைக்கான அழைப்பு வரும். அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். யாருமே எடுத்தறிஞ்சு பேசாதீங்க. தேக ஆரோக்கியம் பலம் பெறும். உத்தியோகத்தில் பதவி உயர்வுக்கு சிலருக்கு வாய்ப்பு இருக்குது. இதோட இன்னைக்கு மற்றவங்க ஏதாவது உங்ககிட்ட சொல்கிறாங்க அப்படின்னாக்கா அது நிதானத்தோட கேளுங்க. ஆனால் அதை வந்து கடைபிடிக்கணுன்ற அவசியம் கிடையாது. மொத்தத்தில் இன்னைக்கு சூழ்நிலை உங்களுக்கு சாதகமாக இருக்குது. மகிழ்ச்சி குறைவு இருக்காது. வெற்றி வகை சூடுவீங்க. நினச்சதை சாதிப்பீங்க. வருமானம் சீராக இருக்குது. கையில் பணம் இருக்கும். இறை வழிபாடு மனசுக்கு அமைதி கொடுக்கும். நீண்டதூர பயணங்கள் இனிமையாக அமையும். புதிய உறவுகளுடைய சந்திப்பு மனசுக்கு இதமாக இருக்கும். பாசம், அன்பு, காதல் எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு வெளிப்படக்கூடிய நாள் தாங்க. குடும்ப ஒற்றுமை சிறப்பாக இருக்குது. பிரிந்த உறவுகள் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வேலையும் சரி வியாபாரத்தையும் சரி கவனமாக இருங்க. புதிய முதலீடுகளில் அவசரம் காட்டாதீங்க. தெரியாத விஷயங்களில் காலம் வைக்காதீங்க. சுறுசுறுப்பான நாளாகவும் இன்னைக்கு இருக்குது. உற்சாகமாக செயல்படுவீங்க. தேவைக்கேற்ப வருமானம் இருக்குது. அதனால் சிக்கல்கள் நீங்கும். உயர் அதிகாரிகிட்ட ஆதரவு கிடைக்கும். வேலை தேடிட்டவங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு இருக்குது. அனுமன் வழிபாடு மேலும் மேன்மையை தருங்க. ஸோ எல்லா விதங்களையும் இன்னைக்கு லாபம் நிறைந்த நாள். வந்து அரசியல் இருக்கீங்களோ இல்லை விவசாயத்துறையில் இருக்கீங்களோ யாராக இருந்தாலும் சரிங்க, உங்களுடைய துறைகளில் இன்றைக்கி சிறப்பாக இருப்பீங்க. இதோட அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை வடமேற்கு. அதிர்ஷ்டமான எண் நான்கு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் வெளிர் நீல நிறம். ஸோ இந்த நாளில் இந்த நிறத்தை அதிகமாக பயன்படுத்துங்க. அதிர்ஷ்டத்தை ஈர்த்து கொடுக்கும். இதை எடுத்து நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம். இந்த மூன்று பேரும் பொதுவாக என்ன சொல்லுவோம்? சிம்மராசின்னு சொல்லுவோம். இதில் முதல்ல இருக்கக்கூடிய மகம் நட்சத்திரம் உடைய அனுபவங்கள் இன்னைக்கு மேம்படக்கூடிய நாளாக இருக்குது. கூடவே இன்றைய தினத்தில் வருமானத்தால் வளம் காணும் நாள். எதிர்பார்ப்பு நிறைவேறும். தாய் வழி உறவுகளால் நன்மைகள் காண்பீங்க. அடுத்து பூர்வ நட்சத்திரம். முயற்சிகளில் ஏற்படுற தடைகள் விலகுது. பேச்சுக்களை நிதானம் கேட்கறது ரொம்ப நல்லது. ஒரு சிலர் வந்து முன்னோர் வழிபாட்டை மேற்கொள்வீங்க. குறிப்பாக இன்னைக்கு எல்லாருக்கிட்டையுமே புரிதல் உண்டாகுது. அடுத்து உத்திரம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதம். வரவுகள் மேம்படக்கூடிய நாள். வியாபாரத்தில் ஏற்பட்ட சிக்கல்களை சரி செய்வீங்க. வருமானம் அதிகமாகுது. தடைகளை தாண்டி நினச்சதை சாதிச்சு காட்டுவீங்க. ஸோ இந்த நாள் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப இனிமையான நாள் தான். எந்த ஒரு பாதகத்தையும் தரக்கூடியத அற்புதமான நாள் தான். இருந்தாலும் ஏதாவது இன்னைக்கு பாதிப்பு வந்துருமோ அப்படின்னு ஒரு பயம் இருக்கும் இல்லையா? அது இல்லாமல் இருக்கிறதுக்கு நாள் முழுக்க ஜெய் ஸ்ரீராம் இந்த மந்திரத்தையும் ஓம் விநாயகர் பெருமானை போற்றி போற்றி இந்த மந்திரத்தையும் முடிஞ்ச அளவுக்கு உச்சரிச்சுக்கிட்டே இருங்க. தெய்வங்கள் காக்கும், தெய்வ வாக்கு உங்களுக்கு பலிக்கும். நன்றிங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பிடிக்கணுக்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நல்லதே நடக்கட்டும், நல்லது மட்டுமே நடக்கட்டும். வாழ்க வளமுடன்.